இல்லை, ஆக்சுவலி மக்களோட அலை தாவேக்காவை நோக்கி வீசப்படுகிறது. அது வந்து மக்கள் வந்து தாவேக்காவை சில கட்சிக்காரங்க குற்றம் சொல்கிற மாதிரி, இது ஒரு புது கட்சி, உங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குது, முதல் எலெக்ஷன்லேயே முதல்வர் ஆயிடுவீங்களா, இது போன்ற பல விமர்சனங்களை ஒரு வன்மத்தின் காரணமாக காழ்ப்பின் காரணமாக வைக்கிறாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் வந்து இது ஒரு பதில்.
ம்
ஒரு எம்ஜிஆர் அவர்கள் போல, ஜெயலலிதா அம்மையார் போல, கலைஞர் போல ஒரு மக்களுக்கு ரொம்ப நெருக்கமாக, மக்கள் மனதுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு கரிஷ்மேட்டிக் லீடராக விஜய் சார் வந்து பொதுமக்கள் பார்க்குறாங்க அப்படின்றத புரிஞ்சிக்க முடியாமலோ இல்லை புரிஞ்சுக்கிட்டாலும் வாயை திறந்து ஒத்துக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களுக்கு இது வந்து ஒரு தெளிவு. பாருங்க, இது வந்து ஒரு அப்சர்வேஷன். எம்ஜிஆர் அவர்களை தலைவராக ஏற்று அரசியல் களம் புகுந்தவர், எம்ஜிஆர் அவர்களின் கைப்பற்றி வளர்ந்தவர், ஜெயலலிதா அம்மாவை உறுதுணையாக இருந்தவர், அவர்கள் எல்லோரையும் முதல்வராகிறதுக்கு முக்கியமான வேலைகள் பார்த்தவர், அவ்வளவு பெரிய ஒரு அரசியல் வரலாறு கொண்ட ஒருத்தர் இன்று அவருக்கு அவர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை எழும்போது அவர் தாவேக்காவையும் விஜய் சாரையும் வந்து ஒரு ஆப்ஷனாக பார்க்குறாரு, ஒரு நம்பகத்தன்மையான ஒரு கட்சியாக பார்க்குறாரு.
ம்
இது எல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி இருந்தது கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பல விமர்சனங்கள் பல பேர் வைப்பாங்க, என்னங்க இத்தனை நடிகர்கள் வந்தாங்க இவங்க போனாங்களேன்னு. அது எல்லாத்துக்கும் இது ஒரு தெளிவாக பாருங்க, விஜய் சார் வந்து அப்படிப்பட்ட ஒரு பாசிங் க்ளவுட் கிடையாது, இவர் அரசியல் ஒரு மாறுதல் கொண்டு வரத்துக்கு வராருன்றத ஒரு தலைவர் வந்து அக்ரிடேஷன் கொடுத்த மாதிரி, அதை வந்து ஒரு அக்செப்டன்ஸ் கொடுத்த மாதிரி, அக்னாலேஜ் பண்ண மாதிரி என்னால் ஃபீல் பண்ண முடியுது.
ஓகே.
தவிர வந்து கே எஸ் செங்கோட்டையன் அவர்களுக்கும் வந்து இப்போ நிகழ்ந்திருக்கக்கூடியது வந்து என்ன சொல்றது, அரசியலில் வந்து ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய ஒரு அவமரியாதையாக நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு அவரை நீக்கி இருக்கக்கூடிய திரு எடப்பாடி அவர்களை விட சீனியர். எடப்பாடி அவர்கள் வந்து அந்த கிளை செயலாளர் ப பொது பொறுப்பில் இருந்திருக்கும் போது இவர் வந்து எம்எல்ஏ அமைச்சர் போன்ற பதவியில் இருந்தவர். ஆனால் இன்னைக்கு ஒரு பிரச்சனையால எடப்பாடியார் வந்து பல பேரை நீக்கம் துணி துணிச்சல் எடுக்கிறார் இல்லையா? அது போன்ற ஒரு நிலை வந்து ஐயா செங்கோட்டையனுக்கு வரும்போது அவருக்கு யார் உறுதுணையாக இருப்பார் அப்படி சொல்லி இது வந்து ஒரு மியூச்சுவலான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக, இவருக்கு அவரால் உதவி, அவருக்கு இவரால் வந்து அங்கீகாரம் அப்படின்ற ஒரு நிலையில் அவர் எடுத்திருக்காரு.
ம்
So wise people take wise calls. Sengottaiyan அவர்கள் ரொம்ப அரசியல் தெளிவுள்ள ஒருவர், அந்த ஒரு தெளிவை பார்க்குறாரு. இதவே நான் வந்து ஐயா விஜய் விஜய் சாருக்கு வந்து முன்னாடி பண்ருட்டி அவர்கள் வந்து கேப்டன் அவர்களுக்கோ எம்ஜிஆர் அவர்களுக்கோ கொடுத்த ஒரு அக்ரிடேஷன் மாதிரியான ஒரு விஷயமா பார்க்குறேன். இது வின் வின்.
ஓகே, அந்த அளவுக்கு இதை கவனித்து பார்க்க வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக அதிமுகவில் இருந்த வேறு எந்த கட்சிக்கும் போகாத ஒருத்தர் தவெகவுக்கு வந்திருப்பதன் மூலியமாக இந்த பார்வை இருக்கதா நீங்கள் சொல்றீங்க. ஆனால் அதிமுகவுடைய ஒரு விசுவாசியாக இருந்தவர், அந்த மனநிலை கொண்டவர் எப்படி நாளைக்கு வந்து புரட்சி தமிழர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவின்னு சொன்னவர் எப்படி விஜய்க்கு ஒரு வாழ்த்து சொல்வதற்கான ஒரு மனநிலை அவருக்கு இருக்குங்கிறது. இன்னைக்கு துண்டு கூட அவருக்கு போடுறதுக்கு ஒரு இது இல்லை. பாக்கெட்டில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை தான் வைத்திருக்கிறார். அதற்கு கூட சில கேள்விகள் ஏற்பட்டன. இது ஜனநாயகம் இருக்குது, யார் வேணால் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார். இந்த நிலைப்பாட்டில் அவருக்கு இன்னும் மாற்றம் இல்லை. எப்படி அவர் அடாப்ட் பண்ணிக்குவார், நீ நீங்கள் அடாப்ட் ஆயிருவீங்க அப்படிங்கிறதெல்லாம் எப்படி சொல்லப்படுது?
இல்லை, நீங்கள் சில பேர் வந்து வெறும் வயசாகும், சில பேர் அதில் மெச்சூர்டும் சேர்ந்து ஆவாங்க. அவங்கள தான் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். வயசாகிற எல்லாருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடுறதில்லை. நான் செங்கோட்டையன் ஐயா அவர்களை வந்து ஒரு மெச்சூர்டாக ஒரு சீசன்டு பொலிட்டீஷியனாக பார்க்குறேன். அவர் வந்து யாரை தலைவராக பார்த்தாரோ தலைவியாக பார்த்தாரோ அந்த நிலைப்பாட்டை மாற்றிக்கணும்னு அவரும் நினைக்க மாட்டார். விஜய் சாரும் அப்படி வந்து ஒரு சின்ன விஷயத்துக்காக அப்படி எதிர்பார்க்குற ஆள் இல்லை. கோடிக்கணக்கான பேர் அவரை மனசில் வச்சிருக்கிறாங்க. ஸோ இங்கே அது இல்லை டீல் பிரேக்கர்.
அவர் என்னவா, அதாவது இன்னைக்கு அஇஅதிமுக தமிழகத்தில் எந்த ஒரு political நிஷேவை கேரி பண்ணிட்டு போச்சோ அந்த political நிஷையிலிருந்து இன்னைக்கு எடப்பாடியாரோட அஇஅதிமுக வந்து வழிவிடுச்சுன்றதான் என் பார்வை. திமுகவிற்கு ஒரு மாற்று சக்தியாக, திமுக எப்பொழுதெல்லாம் வந்து பலம் பொருந்தி ஆனால் மக்கள் விரோதத்தில் இருக்கும்போது அவங்களை வீழ்த்த வேண்டிய தேவை வரும்போது ஒரு சக்தி வரும். அப்படிப்பட்ட ஒரு சக்தியாக இன்று அஇஅதிமுக இல்லை.
ம் அந்த சக்தியாக தவெக இருக்கிறதா நினைக்கிறீங்க?
அந்த சக்திக்கு உறுதுணையாக தான் செயல்பட்டு இருக்காரு. ஆப்வியஸ்லி அந்த ஒரு இடத்திற்கு தான் வந்து எப்பயுமே செங்கோட்டையன் அவர்கள் வந்து உறுதுணையா இருந்திருக்காரு.
ம்
இதற்கு முன்னாடி வந்து எம்ஜிஆர் அவர்கள் வரும்போது அவர் எந்த political இஷ்யூட வந்தாரு? திமுக கலைஞரை வீழ்த்த வேண்டும். ஜெயலலிதா அம்மா அவர் எம்ஜிஆர் கிட்ட இருந்து கொண்டு போகும்போதும் அதே ஒரு political இஷ்யூட வந்தாங்க. இன்னைக்கு அந்த ஃபுட்டிங்ல வந்து அஇஅதிமுக இல்லை.
ரைட்.
அப்போ அதை செய்ய விஜயால முடியும். அப்போ அவருக்கு உறுதுணையா இருக்கிறது தான் காலத்தின் கட்டாயம். அதை தான் நான் புரிஞ்சுக்கிறேன் இங்க இருந்து.
காலத்தின் கட்டாயமா அல்லது வேற எதுவும் நிர்பந்தமா அப்படிங்கிற போன்ற பல கேள்விகள் இருக்கு, அதெல்லாம் பேசுவோம்.
இப்போ வந்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்போ இவங்க பேசிட்டு இருக்க பிரச்சனை வந்து அஇஅதிமுக இருக்கக்கூடிய இன்டர்னல் ப்ராப்ளம்.
ம்
ஆனால் இன்னைக்கு தமிழகத்தோடைய பிக் மில்லியன் டாலர் கொஸ்டின் என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை தோற்கடிக்கணும்.
ம் ம்
தோற்கடிக்கும் வல்லமை யார்கிட்ட இருக்கு? யார் கூட இருந்தோம்னா திமுகவை தோற்கடிக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு திமுகவை தோற்கடித்து ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் தமிழகம் இருக்கு.
ஓகே.
அதற்கு இன்னைக்கு அஇஅதிமுகவுக்கு வலு பத்தாதுன்ற புரிஞ்சுக்கிட்டு ஐயா செங்கோட்டையன் வெளியில வந்திருக்காரு. அதை தவெக வலுப்படுத்துறாரு.
மனநிறைவோடு வந்திருக்கிறாரா?
தவெக மன நிறைவோட வந்திருக்காரு.
சார்? இன்னும் சார் தாவேக்கால இன்னும் முழு கட்டமைப்புகளே
It is going to be D B D M K
Shanmugam sir, sir please please,
முடிக்கப்படல.
versus
running out of time. ம்
நீங்க ஒன்றிய அளவிலே தான் இருக்கீங்க.
இல்ல இல்ல அதை வந்து அதான் சார் செங்கோட்டையன் ஐயா என்ன நினைக்கிறான்னு கூட அண்ணன்
கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார், அவரை
நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு
சொல்றாரு.
கட்சியிலிருந்து
It is going to be T V K versus D M K.
தொகுதிகளிலும் ஒன்றியம், கிளை, பூத்து வரைக்கும் இந்த கட்டமைப்பை உருவாக்கல சார்.
அது அவருக்கு புரிஞ்சிருக்கு, மக்களுக்கும் புரியும்.
அப்புறம் எப்படி நீங்க அதிமுகவை சார்ந்து விட்டுட்டு நீங்க
ரைட். நிறைவு செய்யும் கோலப்பன் சார், உங்க
சார், அதாவது
ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்ல முடியும்?
உங்க.